தமிழகத்தை தற்போதைய அரசிடமிருந்து விடுவிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டதாக திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் குறுக்கு சாலை கிராமத்தில் கனிமொழி தலைமையில் ஊராட்சி சபை கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் தற்போது மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டினார். மாநில அரசு செய்த நல்ல செயல் பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்கியதுதான் என குறிப்பிட்ட கனிமொழி, அந்த தொகையை 2000 ரூபாயாக டாஸ்மாக் மூலம் அரசு திரும்ப பெற்றுக் கொண்டதாகவும் தெரிவித்தார்.
ஆட்சி மாற்றத்தை விரைவிலே உங்களால கொண்டு வர முடியும். காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இடைத்தேர்தலில் சரியா ஓட்டு போட்டீங்கன்னா பஸ் வரும், பள்ளிக்கூடம் வரும், ஓஏபி ஒழுங்கா வரும். திமுக ஆட்சியில வந்ததா? தலைவர் கலைஞருடைய ஆட்சியில வந்தது இல்ல. ஆனா இப்ப நிறுத்தப்பட்டிருக்கு. ரேஷன் கடையில பொருள் ஒழுங்காக கிடைக்கும். ரேஷன் கடை இல்லாத ஊர்களில் நிச்சயமாக ரேஷன் கடைகள் திறக்கப்படும்.